AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.
எதுக்கு வந்து பிரசாந்த் சாரை நீங்கள் கொண்டு வந்தீங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து அடுத்து பிஸ்னஸ் மேன் ஆக்கியிருக்கலாம்ல.
ஆக்சுவலாக பிரசாந்தை வந்து எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை வந்ததும் இது ஒரு ரீசன்.
சரி.
சினிமாவில் வந்து என் ஒய்ஃப் போட்ட கண்டிஷன் என்னென்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு அவங்க ஒய்ஃப்னு தெரியக்கூடாது. அதனால் நான் கல்யாணம் ஆச்சுன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியல என்னால். 7 வருஷம் செவ்வாய் தசையில் பிரசாந்த் போன உச்சம் எங்கேயோ.
ம் ஆமாம், உச்சம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை வந்து ஜாதகம் படிக்க ஆரம்பித்தேன்.
ஓ, அதுவும் விடலையா?
இது உங்கள் சிஷ்யன் தானே.
ஐயோ, ஏதாவது ஒன்று கொளுத்தி போகிறது மாதிரி பிரசாந்த் வாழ்க்கை அவர் தான் கெடுத்தார், அவர் தான் கொண்டு வந்தார், சிங்காரிச்சு மூக்கறுத்த கதை மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது. இல்லை, அவர் கண்ட்ரோலே தன்னை மிஞ்சிடக்கூடாது வேண்ட்டு தான் கண்ட்ரோல்லே வச்சுருக்காரு. ஏன்னா இது பப்ளிக்கில் கமெண்ட்ஸ்லையும் வந்துச்சு.
இப்போது பிரசாந்த் நல்ல பிள்ளையாக இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கலையா? ஒரு தடவை சிவாஜி சார்கிட்ட ஃபோன் பண்ணார். என்னடா உன் பையனை எனக்கு காட்ட மாட்டியான்னாரு. சரின்னு கூப்பிட்டு போனேன். நான் உனக்கு 3 அட்வைஸ் பண்ணுறேன். ஒன்று, காலையில் ஷூட்டிங் 6 மணிக்குன்னா 5:30 மணிக்கு மேக்கப் போட போயிடணும். ரெண்டாவது வந்து டைரக்டர் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கோ. மூணாவது, இப்போ போய் கோட்டுன்னு ஒரு படம் பண்ணுறாரு, அது அவராக டிசைட் பண்ணுறது தான். அவர் தான் கதை கேட்குறாரு, அவர் தான் எல்லாம் டிசைட் பண்ணுறாரு. நான் இப்போ எதையுமே இன்வால்வ் ஆகிறதில்ல. என்னை வந்து ஒரு வால் மாதிரி வச்சுருக்காங்க எல்லோரும். ஏதாவது பிரசாந்த் நேரம் போய் திட்ட முடியாது. அதனால் ஏதாவது ஒரு சாக்கு சொல்கிறது, படம் பண்ணலன்னா அவங்க அப்பா தான் தடுத்தார்.
அவர் தான் காரணம். ஒரு டாப் ஹீரோயின்ஸுடைய அம்மாக்கள்லாம் சந்திரலேகாவில் குரூப் டான்ஸர் ஆடினவங்க.
ம் ம்
அவங்க பத்மினி அம்மாட்ட வந்து அஞ்சாத சிங்கம் என் காளை, அதில் குரூப் டான்ஸரில் இருந்தவங்க மகளுக்கெல்லாம் இந்தியாவில் அளவில் பெரிய ஹீரோயின்ஸ். அப்படி ஆக்கி விட்டுட்டு தன்னால் பெரிய ஹீரோயின் ஆக முடியாததையும் தன்னால் ஆங்கிலம் பேச தெரியாததையும் இவர்கள் ஆங்கிலம் இங்கிலீஷ் மீடியத்தில் பிள்ளைகளை படிக்க வச்சு அவங்கள ஹீரோயின் ஆக்கி எக்ஸிஸ்டன்ஷியல் ரிடம்ஷன் பண்ணிக்குவாங்க. எக்ஸிஸ்டன்ஷியல் கிரைசிஸ்னு இருக்குது. இப்போ உதாரணம், இப்போ நான் பண்ணுறதெல்லாம் கிரைசிஸ் தான். நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி. நான் இன்னும் போயிடல, வயசாக இல்லை, நான் இன்னும் என்னுடைய அறிவு பெருசு, நான் இன்றைக்கும் படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது. இந்த மாதிரி நான் சேர்மனாக இருக்கேன், கவர்மெண்ட்டே என்னை போட்டார், சிஎம் என்ன, எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டியூட் சேர்மன் அப்படிங்கிறதெல்லாம் ஏறக்குறைய கடைசி காலத்தில், அதாவது கடைசின்னா நம்மளுடைய ஆஃப்டர் 60-70 அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே பாதிப்பை ஏற்படுத்துச்சா? இல்லை எதுக்கு வந்து பிரசாந்த் சாரை நீங்கள் கொண்டு வந்தீங்க? நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்து அடுத்து பிஸ்னஸ் மேன் ஆக்கியிருக்கலாம்ல.
ஆக்சுவலாக பிரசாந்த் வந்து எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை வந்ததும் இது ஒரு ரீசன்.
சரி.
என் கூட பார்சாதின்னு ஒரு ஆடிட்டர் இருந்தார்.
ஆ.
அவருடைய ஒர்க்கு நேரம் போக மீதி நேரம்லாம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட் வந்து என் கூட தான் இருப்பார். நான் ஸ்ரீலங்காவில் ஒரு தமிழ் படம் பண்ணேன். அப்போவும் ஸ்ரீலங்கா வந்திருந்தார் கூட. காமினி பொன்சேகாவை நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ணோம். அது ரிலீஸ் ஆகலை. இந்த மாதிரி ஷூட்டிங் டைம்லலாம் வந்து இருப்பார் கூட. பிரசாந்த் இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது சினிமாவில் வந்து என் ஒய்ஃப் போட்ட கண்டிஷன் என்னென்னா, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சு, நான் அவங்க ஒய்ஃப்னு தெரியக்கூடாது, ஏன்னா என்னுடைய சுதந்திரம் போயிடும். நான் எங்கேயோ ஷாப்பிங் போனேன், அங்கே போனேன்னா என்னுடைய ஒய்ஃப்ன்றது வந்து இதாகிடும். அதனால் வந்து நான் வந்து அலுஃபாக இருக்க விரும்புகிறேன்ட்டாங்க. அதனால் நான் கல்யாணம் ஆச்சுன்னு யார்கிட்டையும் சொல்ல முடியல என்னால்.
உங்கள் ஒய்ஃபை பற்றியும் சொல்கிறது இல்லை.
சொல்கிறதில்ல.
ஆனால் அவங்க ஃபுல்லாக சப்போர்ட்டு, ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க உங்களுக்கு.
வீட்டில் ஃபுல்லாக இருந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது அவங்க தான்.
சரி, பெரிய விஷயம்.
இப்போ எனக்கு டெய்லி வரும்போது வெளியில் 500 ரூபா பேட்டா தான், மற்றபடி ஃபைனான்ஸ் எல்லாமே சீரியஸாக சொல்கிறேன்.
என்ன சிவாஜி அண்ணே மாதிரி சொல்கிறீங்க?
அப்போது பிரசாந்த் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு. +2 முடிச்சுட்டு மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்காப்பல. சத்யராஜ் வராரு அவங்க சிஸ்டர் கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக. இதை நிறைய இன்டர்வியூவில் சொல்லிட்டா இருந்தாலும் சரியாக ஃபோக்கஸ் ஆகலை.
ஓஹோ, இருந்தாலும் ஆமாம்.
அப்போது அவர் வந்து தியாகராஜன் சார் பார்க்கணும், அப்பா வெளியில் போயிருக்காங்க, அப்பா வெளியில் போயிருக்காங்க. தியாகராஜன்னா ஆமாம் எங்கள் அப்பா டாடி. இவர் போய் ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக சொல்லிட்டார், தியாகராஜன் இவ்வளோ நாள் வந்து கல்யாணம் ஆகாத மாதிரி நடிச்சிட்டு இருந்தார் அப்படி இப்படி.
ஓ, அதான் கதை திருப்பமா?
ஆமாம்.
ஆ.
அதுக்கப்புறம் பார்த்தா பிரதாப் போத்தன் வரான் இங்கேருந்து, நல்ல ஃப்ரெண்டு.
ம்
ஏய் கூப்பிட்றான் அவன் பையனை அப்படின்னு வந்து பிரசாந்தை கூப்பிட்டு வந்தோன்னே, நான் டெய்ஸின்னு ஒரு மலையாள படம் பண்ணுறேன், எனக்கு இவன் தான் வேணும் அப்படின்ட்டான்.
ம் ம்
டேய் இல்லைடா, என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத போகிறா போல், ஒரு வேளை ஃபெயில் ஆச்சுன்னா வந்து ட்ரை பண்ணுவோம், இப்போ ஒன்றும் பண்ணாத. இந்த நியூஸை கேள்விப்பட்டு ராமாநாயுடு வராரு, நிறைய ப்ரொடியூசர்ஸு, பாலுமகேந்திரா வராரு.
ம்
பாலுமகேந்திரா வந்து இது மாதிரி பிரசாந்த் வேணும் எனக்கு. அவர்கிட்ட என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு மாதிரி தத்தகா பத்தகான்னு அப்படியே சொல்லி சமாளித்து சரின்ட்டு போயிட்டார் அவர். அதுக்கப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பாஸ் பண்ணுறாரு. 3 மாதத்தில் காலேஜுக்கு போகணும், 3 months time இருக்குது. அப்போது இவர் சொல்கிறாரு ஆடிட்டர், யோ இது மாதிரி இவ்வளோ பேர் வராங்கன்னா ஏதோ சம்திங் இருக்குது, நம்ம ஏன் why not we call a ஜோசியர்? எனக்கு ஜோசியத்துலாம் அப்போ நம்பிக்கை கிடையாது. இல்லை இல்லை, நான் ஒரு நல்ல ஜோசியர் வரேன், ஆனால் யாருன்னு சொல்லக்கூடாது, யாருன்னு சொல்லாமல் பார்க்க சொல்கிறேன்னு ஜாதகத்தை கொடுத்தாங்க. அவர் பார்த்துட்டு சூரியன் உச்சம், செவ்வாய் உச்சம், இப்போ செவ்வாய் திசை ஆரம்பிக்குது, டெஃபினட்டாக இவர் வந்து வேர்ல்டு ஃபேமஸான ஒரு கலைத்துறையில் தான் போவார், படிக்க போக மாட்டாருன்ட்டார். அப்புறம் என்னன்னாரு, ஃபெயில் ஆகட்டும் அப்போ தான் சினிமான்ட்டார்.
ம்
அப்போது பிரபாகர் வந்து ராதாபாரதி கூப்பிட்டு வராரு. சாங் கேளுங்க சார்னாரு. கேட்டேன், சாங்கெல்லாம் சூப்பர் ஹிட். நம்ம தான் கொஞ்சம் மியூசிக் சென்ஸ் இருக்குது, அதனால் சாங்ஸ் எல்லாம் தண்ணி கூட எடுத்து நீலக்குயில் அதெல்லாம் கேட்டு ஒரு மாதிரி
ம் ஆமாம்.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது.
கதை சொன்னால் அலைகழுவதில்லை மாதிரி ஒரு கதை.
அவர் நான் கேரளாவில் சப்சிடியில் தான் படம் பண்ணுறேன், 1 lakh கொடுத்தாங்க எல்லாம் கொடுப்பாங்க எனக்குன்றாரு. எத்தனை நாள் வேணும்னா 18 டேஸில் நான் முடிச்சிடுவேன் படத்தைன்றாரு. சரி 18 டேஸ் தான் நான் போட்டோன்னு அனுப்பிச்சேன். அங்கே போய் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும்போது நானும் கூட போயிருக்கேன். அப்போ கேரளாவில் வந்து நான் நியூ டெல்லின்னு ஒரு படம் பண்ணி ரொம்ப பாப்புலர், என்னை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. அப்போ ஒருத்தர் காரில் உட்காந்து பார்த்துட்டே இருக்கார். லன்ச் பிரேக்கில் வராரு. நான் என்ன தான் மீட் பண்ண வராருன்னு நினச்சிருந்தா அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது மாதிரி எனக்கு பிரசாந்த் வேணும், பெரிய ரைட்டர் கேரளாவில், அவர் பேர் ஞாபகம் வர மாட்டேங்குது, நம்பர் 1 ரைட்டர். நான் ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் ஒன்று பண்ணுறேன், எனக்கு பிரசாந்த் வேணும், எப்போ வேணும்னா எப்போ கொடுத்தீங்கன்னா எப்போயே கூப்பிட்டு போயிடுவேன், மூகாம்பிகையில் செட்டு போட்டிருக்கேன்னாரு. அவரும் 22 நாள் தான் கேட்குறாரு. சரின்ட்டு இந்த 22 நாள் மூகாம்பிகை போய் ஷூட்டிங் கண்டினியூ ஆகுது. இது 18 டேஸ் முடிஞ்சதும் அதுக்குள்ளே வைகாசி பிறந்தாச்சா ரிலீஸ் பண்ணிட்டாங்க, மிகப்பெரிய ஹிட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் பாலுமகேந்திரா ஃபோன் பண்ணார் எனக்கு, நான் இங்கே ஷூட்டிங்கில் இருக்க வர முடியுமான்னாரு. சரின்ட்டு போனால் வடபழனியில் ஒரு இடத்துல ஷூட் பண்ணிகிட்ருக்காரு, ஒரு ஹீரோ வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் பக்கத்தில் உட்காந்துருக்கேன். 10 டேக்கு 12 டேக்கு வரல. அப்படியே பார்க்குறாரு, உங்களை வச்சு நல்ல படம் தான் நான் எடுத்தேன், நீங்கள் கேட்டது எதுக்கு என் படம் வேணான்ட்டு வேறு படம் போய் பண்ணீங்கன்றாரு. அவர்கிட்ட நான் என்னத்த சொல்கிறது, எனக்கு பிரசாந்த் வேணும், இல்லை அந்த பையனுடைய லைஃப் கட்டிடும், என் லைஃப் கட்டிடும், அவனை வச்சு பண்ணான் அப்படிங்கிறாரு.
ம்
சரின்னு சொல்லிட்டு போனால் அந்த படம் நேஷ்னல் அவார்டு, அப்புறம் செம்பருத்தி, இப்படியே போய் பிரசாந்தை வந்து தொத்திக்கிச்சு. அந்த 7 வருஷம் செவ்வாய் தசையில் பிரசாந்த் போன உச்சம் எங்கேயோ.
ம் ஆமாம், உச்சம். ஆமாம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஜோசியத்தில் நம்பிக்கை வந்து ஜாதகம் படிக்க ஆரம்பித்தேன்.
ம். ஓ, அதுவும் விடலையா?
இது உங்கள் சிஷ்யன் தான் நான்,
ஐயோ, அதான் அதான்.
அதனால தான் உங்கள்கிட்ட அடிக்கடி கேட்டுக்கிறது, இது எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
மேஷ ராசி உச்சம், அதே மாதிரி இப்போ உச்சமான பீரியட், இப்போ மறுபடியும் இந்த மேலேருந்து உச்சம் பீரியட்னு ஜோசியர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
அதனால் it will be good.
ம். அதாவது ஒரு பீரியடுக்கு அப்புறம் வந்து கூட்டிலே குஞ்சு பறக்க நினைத்தால் குருவியின் சொந்தம் தீருமடா அப்படிமா. அப்போ கல்யாணம் பண்ண பிறகோ இல்லை ஒரு டைம் வந்த பிறகோ பிள்ளைங்க வந்து அப்பாவுக்கு புத்தி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம வேலைக்காரவங்களாம் புத்தி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. வயசாயிடுச்சுன்னா பேர பிள்ளைங்களும் புத்தி சொல்லணும், பேர பிள்ளை கண்ட்ரோலுக்கு நம்ம போயிடுவோம். இது நேச்சர், இது வந்து நம்ம இது மறுக்கிறதுக்கு இல்லை. ஹிட்லர் மாதிரி கல்யாணம் பண்ணாதவங்க, ஸ்டாலின் மாதிரி, ரஷ்யா ஸ்டாலின் மாதிரி எதை பற்றியுமே கேர் பண்ணாதவங்கள தவிர எல்லாருக்கும் இந்த இடர்பாடு உண்டு. அப்படி இருக்கும்போது உங்கள் சன் எப்படி உங்களை விட்டு இன்னும் ஒரு விலகாமல் இருக்காப்புல?
நான் வந்து எதை
நீங்கள் வந்து அதை ஏதோ ஸ்பாயில் பண்ணுறது எல்லோரும். ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி இன்னும் தெரியாது, உங்கள் வளர்ச்சி யார் நிறைய பேருக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி, இவ்வளோ பெரிய ஒரு சாதனை, இப்படியெல்லாம் பண்ணவங்க மேலே சப்கான்ஷியஸில் எங்களுக்கு ஒரு பொறாமை இருக்கும் உங்கள் மேலே. அதனால் ஏதாவது ஒன்று கொளுத்தி போடுறது மாதிரி பிரசாந்த் வாழ்க்கை அவர் தான் எடுத்தார், அவர் தான் கொண்டு வந்தார், சிங்காரிச்சு மூக்கறுத்த கதை மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது. இல்லை ஒரு கண்ட்ரோலே தன்னை மிஞ்சிடக்கூடாது வேண்ட்டு தான் கண்ட்ரோல்லே வச்சுருக்காரு. இல்லை அந்த பையனை வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சு அவனுக்கு ஒரு நேச்சுரல் இம்யூனிட்டி, சோஷியல் இம்யூனிட்டின்னு ரெண்டு இருக்குது. அப்போ சோஷியல் இம்யூனிட்டியே அந்த பையனுக்கு இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இது நான் சொல்கிறது 30 வருட விஷயங்களை வச்சு கேட்குறேன். ஏன்னா இது பப்ளிக்கில் கமெண்ட்ஸ்லையும் வந்துச்சு.
இப்போது பிரசாந்த் நல்ல பிள்ளையாக இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு பிடிக்கலையா?
அது தான் ஜலசாக இருக்கும்.
ஏன்னா அவர் 6 மணி அடித்தா ஷூட்டிங் முடிச்சா நேராக வீட்டுக்கு வந்துடுவார். அவருடைய எக்ஸசைஸு, அவருடைய ஸ்விம்மிங்கு, அதில் பிஸியாக இருப்பார்.
ஆமாம்.
ஷூட்டிங் ஸ்பாட்டில் போகும்போது டைரக்டர், அதான் ஒரு தடவை சிவாஜி சார்கிட்ட ஃபோன் பண்ணார்.
ம்.
என்னடா அவன் பையனை எனக்கு காட்ட மாட்டேன்னாரு. சரின்னு கூப்பிட்டு போனேன். வாங்க உட்காருங்க, பெரிய நடிகராக வந்துடுவீங்க அப்படின்ட்டு காஃபி டீலாம் சாப்பிட்டதும், நான் உனக்கு 3 அட்வைஸ் பண்ணுறேன். ஒன்று, காலையில் ஷூட்டிங் 6 மணிக்குன்னா 5:30 மணிக்கு மேக்கப் போட போயிடணும். ரெண்டாவது வந்து டைரக்டர் என்ன சொல்கிறானோ, அவன் தப்பாக ஷார்ட் வச்சாலோ தப்பாக ஏதாவது சொன்னால் கூட அவன் என்ன சொல்கிறானோ அதை கேட்டுக்கோ. மூணாவது, சினிமா ஹீரோயின்ஸோட எந்த சம்மந்தம் வச்சுக்கூடாது. இது நான் என் பிள்ளை கூட சொல்ல உனக்கு சொல்கிறேன்னாரு.
சரி சரி சரி.
அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பிரசாந்த் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் அந்த டெக்னீஷியனோடு இருப்பார். அப்புறம் தனியாக வந்து உட்காந்துருவார். ஷூட்டிங் முடிஞ்சால் நேராக வீட்டுக்கு வந்துடுவாப்புல. எந்த கெட்ட பழக்கத்துக்கும் அடிமை ஆகலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருந்தால் குரூப்போடு போயிருந்துருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட போய் தண்ணி அடிச்சிருக்கலாம், தம் அடிச்சிருக்கலாம். அது எதுவுமே இல்லை. எக்ஸசைஸ் சின்ன வயசுலேருந்தே கராட்டே பிளாக் பெல்ட்டு, சிகரெட் பிடிக்கிறது வந்து அது இன்ஜூரியஸ்ன்றது தெரியும். இந்த மாதிரி சில விஷயங்கள் எதையுமே அவர் நினைக்கிறதுக்கு முன்ன 2 வயசு இருக்கும்போது அவருக்கு 2 சக்கர சைக்கிள், 10 வயசு இருக்கும்போது அவர் அதை மாதிரி பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுக்குறது தானே.
இல்லை, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அது சந்தேகமே இல்லை. ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அவருக்கு அப்பா மேலே அம்மா மேலே அந்த மாதிரி ஒரு அந்த அம்மா வந்து காலையில் இங்கேருந்து கொண்டு போய் ஸ்கூலில் காரில் ட்ராப் பண்ணுவாங்க. மதியானம் லஞ்ச் எடுத்துகிட்டு போய் வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி சாப்பாடு கொடுத்துட்டு ஈவினிங் கொண்டு வந்துட்டு கொண்டு போய் பியானோ கிளாஸஸ்க்கு, டேபிள் டென்னிஸ் கிளாஸஸ்க்கு இது மாதிரி கொண்டு போய் விட்டு நைட் கூப்பிட்டு வருவாங்க. ரொம்ப ஒரு குழந்தைங்களை வந்து அப்படி ஒரு கூட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தவங்க. அப்படி பழகிட்டதுனால அவங்களுக்கு வந்து வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றணுங்கிற, நாங்கள் சம்மர் வெக்கேஷன் வந்துச்சுன்னா நான் வந்து லீவ் எடுத்துகிட்டு போய் ஃபாரின் கூப்பிட்டு போகிறது, ஒவ்வொரு தடையும் ஒவ்வொரு கண்ட்ரி கூப்பிட்டு போகிறது. சின்ன வயசுலேருந்து நிறைய ட்ராவல்ஸு, நிறைய எக்ஸ்போஸ் ஆனவங்க. அதனால் அவர் அதை அப்பா சொல்லி செய்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ போய் கோட்டுன்னு ஒரு படம் பண்ணுறாரு, அது அவராக டிசைட் பண்ணுறது தான். அவர் தான் கதை கேட்குறாரு, அவர் தான் எல்லாம் டிசைட் பண்ணுறாரு. நான் இப்போ எதையுமே இன்வால்வ் ஆகிறதில்ல. என்னை வந்து ஒரு வால் மாதிரி வச்சுருக்காங்க எல்லோரும். ஏதாவது பிரசாந்த நேரம் போய் திட்ட முடியாது. அதனால் ஏதாவது ஒரு சாக்கு சொல்கிறது, படம் பண்ணலன்னா அவங்க அப்பா தான் தடுத்தார்.
அவள் தான் காரணம் தருவான்.
அப்புறம் இந்த நவாப் ராஜமாணிக்கம் கம்பெனியில் எல்லா கலையும் தெரியும்பாங்க. அந்த மாதிரி நீங்களாம் சொல்லி கொடுத்தீங்களா? ஒரு சின்ன சின்ன பல், ஒரு பந்தை உருட்டி விட்டு பிடிங்கிறது, அப்புறம் ஸ்கேட்டிங்கு.
ஆமாம், இது அவர் அதுதான் ஒரு சின்ன வயசில் வந்து பரதநாட்டியம் கற்றுக்க ஆரம்பிச்சு அது முடிஞ்சிருச்சு.
சரி. ஆ ஆ
அது அடுத்தது என்ன பண்ணுறது?
ம் ம்
ரோலர் ஸ்கேட்டிங். பிரபுக்கு அப்புறம் ரைடிங் கிளப்பில் போய் ரைடிங் பண்ணது பிரசாந்த். அங்கே ரைடிங் கிளப் மெம்பரு.
ம்
இன்றைக்கி பிரசாந்தும் பிரபு மாதிரி குதிரை ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாது, அந்த மாதிரி ஓட்டுவார்.
ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க.
அங்கேருந்து அதுலேருந்து ஜிம்னாஸ்டிக்
அந்த பையன் ராஜா கூட ஓடுவான், அலைகள் இல்லை ராஜா. ஆ, அந்த பையன் ஓட்டுவாப்புல.
தெரியல எனக்கு, அது தெரியல, அது தெரியல.
ம்
அது மாதிரி ஜிம்னாஸ்டிக் இங்கேயே ஒரு மாஸ்டர் இருந்தார்.
ம் சரி.
அவர் ஜிம்னாஸ்டிக் சொல்லி கொடுத்தாரு. கராட்டே கிளாஸ் போனார், அதில் பிளாக் பெல்ட் வாங்கினார். இப்படி பல விஷயங்களை அவர் இன்வால்வ் பண்ணதுனால எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் அவர் வளர்க்க முடிஞ்சுது. அவரை என்கேஜாக அவங்க அம்மா வச்சுருந்தாங்க. அதனால் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டாரு. அது சினிமாவுக்கு அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நியான்சஸ் வாங்கி ஒரு சின்ன சின்ன பிட்டுலாம் கொண்டு வந்துடலாம், பெரிய பெரிய விஷயமா இருக்கலாம்.
வாசன்ஸ்
அந்த மாதிரி. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து என்ன அல்டிமேட், அதாவது ஆசை என்பது பெரிய கொண்டே போகுது, எல்லையே இல்லை. இது முடிஞ்சோன்னா அது, அது முடிஞ்சோன்னா இது. இப்போ உங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு சேச்சுரேஷன் சொல்லுவாங்க. அது பொதுவாகவே மிகப்பெரிய ஆள்களுக்கு வராது, சேச்சுரேஷன் வராது. அவங்களுடைய கடைசி வரைக்கும் லைஃப்பில் வந்து அது போதும் என்ற மனம் வரவே வராது. அந்த மாதிரி உங்களுக்கு எதுவும் இன்னும் ஆம்பிஷன் இருக்கா? இன்னும் என்னென்ன இருக்குது?
நான் பண்ணது கடுகளவு தான் நினைக்கிறேன்.
இல்லை, அது நீங்கள் உலகத்தை கம்பேர் பண்ணது, மற்றவங்களை பார்க்கும்போது நீங்கள் மலையளவு பண்ணிட்டீங்க.
நிறைய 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 பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். நிறைய விஷயங்கள் பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும், இல்லாதவங்களுக்கெல்லாம் பண்ணணும்.
ஆ ம்
அந்த மாதிரி நிறைய உள்ளுக்குள்ளே இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு வருவேன் நான். எனக்கு இந்த வயசுலேயும் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணல. இது வரைக்கும் நான் மதியானத்தில் தூங்குனதே கிடையாது.
ஆமாம் ஆமாம் சொல்லுவீங்க.
ராத்திரி ஏண்டா வருதுன்னு யோசிக்கிறவன் நான். அது நேரத்துலையும் ஏதாவது செய்யலாமே, ஏதாவது பண்ணலாமேன்னு.
ம் ம்
அது மாதிரி நேரத்தை வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணணும், பெருசாக ஏதாவது பண்ணணும்னு எப்போவுமே ஒரு ஆம்பிஷன் இருக்குது.
ம் உங்களுக்குள்ள இருக்கு.
அது
அப்புறம் நிறைய வீடியோஸ் எல்லாம் வாங்கி அதெல்லாம் வேஸ்ட்டுன்னு இப்போ தெரியுமா, எல்லாமே யூடியூப்பில் வந்துருச்சு, எல்லாமே இப்போ ஏதோ ஒன்று நெட்ஃப்ளிக்ஸுங்கிறான் அதுங்கிறான். அது உங்களுக்கு வந்து இந்த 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 சயின்ஸ் வளரும்போது நம்ம எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும் அதெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. வருத்தமாக இல்லையா உங்களுக்கு? ஃபுல் ஜேம்ஸ் பாண்ட் படம் வச்சுருந்தீங்க.
நேற்று சாப்பிட்டது இன்றைக்கி என்ன ஆகும்?
நானும் இந்த மாதிரி நிறைய தவறு பண்ணியிருக்கேன். ஆனால் உங்கள் அளவு பண்ணலை.
ஆமாம் ஆமாம், நான் அப்போ ட்ராவல் நிறைய பண்ணதுனால எல்லா கடையிலையும் பூந்து வீடியோ வாங்கிட்டு வந்து ஆமாம், எந்த படம் ரிலீஸ் ஆனாலும் அந்த படம் வீடியோ வந்துடும்.
உங்களுக்கு வசதி எல்லாம் ஒன்று வந்து அப்படியே வீடியோ. ஆமாம் ஆமாம் ஆ
ஃபுல்லாக வீடியோ ஸ்டாக் வச்சுருந்தேன். வீடியோ லைப்ரரியே ஒரு 20,000 30,000 வீடியோ கேசட்ஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் கொஞ்சம் வச்சுருந்தீங்க.
எல்லாம் வேஸ்ட்டு தான்.
வெள்ளம் வேஸ்ட்டு தான். அது ஒரு பெரிய விஷயம் தெரியுமா நமக்கு. இவ்வளோ சயின்ஸ் இவ்வளோ அட்வான்ஸாக வரும்னு நான்லாம் நினைக்கவே இல்லை. என்கிட்டயும் புக்ஸ் அவ்வளோ இருக்குது, வீடியோ டேப்பெல்லாம் தூக்கி போட்டு குப்பையில் போட்டேன் நான், ஒன்றுமே செய்ய முடியல. ஆமாம், இப்போ நினச்சோன்னே நெட்ஃப்ளிக்ஸுங்கிற பணம் கட்டினோன்னு வந்துடுது வீட்டுக்கு, எல்லா ஆங்கில படங்களும் வந்துடுது.
டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிறது நல்ல விஷயம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, அந்த அந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் பண்ணும்போது, அப்டேட் ஆகும்போது நீங்கள் பண்ணிக்கிறீங்க உங்களை.
அது பிரசாந்த் தான். பிரசாந்துக்கு வந்து சின்ன வயசுலேயே ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்தேன்.
பிரசாந்த் தான். சரி
அதனால் கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் படிக்க ஆரம்பித்தார்.
சரி.
கம்ப்யூட்டர் ஸ்கூலில் போய் கம்ப்யூட்டர் ஸ்பெஷலைஸ்டு பண்ணி அது வந்து இன்றைக்கி சிஜி பண்ணுற அளவுக்கு ஒரு டெக்னாலஜி.
ம். ஓ சரி சரி சரி.
சிஜி டைரக்டர் தானே பிரசாந்த். எல்லா படங்களுமே எங்கள் படங்கள் எல்லாத்துக்குமே சிஜி டைரக்டர் தான்.
ஆமாம் ஆமாம், சொன்னீங்க. ஆமாம். ம்
அதில் அவர்கிட்ட நிறைய டெக்னாலஜி இருக்குது.
ம் ம் ம்
அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் படிக்கிறாரு, நிறைய டெவலப் பண்ணிக்கிறாரு.
ம். இந்த ஸ்டார் நைட்லாம் பண்ணுறீங்களே, அது எப்படி நிறைய பண்ணீங்கல்ல?
ஆமாம், பிரசாந்துக்கு வந்து எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் ஓவர்சீஸில் இருந்தாங்க.
சரி.
மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் அதெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது அவருடைய டான்ஸ் கெப்பாசிட்டி, ஸ்டாமினா, ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு 3 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக பிரசாந்தால் டான்ஸ் ஆட முடியும்.
ம் ம் ம். அடே அப்பா, ஸ்டேஜ் பிள்ளை.
ஒரு 40 சாங்க்கு டான்ஸ் ஆடுவாப்பில்.
ம் ம்
கலா மாஸ்டர் தான் கூப்பிட்டு போவோம். நிறைய டான்ஸர்ஸ் இங்கேருந்து வருவாங்க. எல்லா ஹீரோயின்ஸ் வருவாங்க.
ம் ம்.
ரோஜா, மீனா, சிம்ரன், ரம்பா, எல்லா ஹீரோயின்ஸ் வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு 14-15 ஹீரோயின்ஸ் வருவாங்க. காமெடியன்ஸ் வருவாங்க. தேவா அவங்க மியூசிக், லைவ் மியூசிக்கு இருக்கும்.
ம்.
அது மாதிரி நிறைய.
அது ஸ்டேஜில் டான்ஸ் ஆடுறது ரொம்ப கஷ்டங்க, பெரிய கஷ்டம்.
கஷ்டம்.
அதுக்கு மூச்சு, லங்ஸ் நல்லா இருக்கணும், பாடி வெயிட் கம்மியாக இருக்கணும்.
இப்போ தெரியுதா எதனால அவர் வந்து அவரை ஒரு கூட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டார்?
பெரிய இல்லை இல்லை, உங்கள் அம்மா, உங்கள் மிஸ்ஸஸோடைய ஒரு காரணமும் இருக்கலாம்.
இந்த ஸ்டாமினா பாயிண்ட்.
இல்லை வெளியே உள்ள பேச்சுக்களை சொன்னேன், வேறு ஒன்றுமே இல்லை.
அதை பற்றி நம்ம சிந்திக்கிறதே இல்லையே.
ம் ம்.
நிறைய நம்ம போய் எங்கேயும் சோஷியலைஸ் பண்ணுறது கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் என்ன பார்த்துருப்பீங்க, இந்த producer council meeting, directors council meeting அதெல்லாம் போகிறதும் கிடையாது.
ம்
இது இப்போ கிட்ட வர முடியாதவங்க, பேச முடியாதவங்க கிளப்புற சில விஷயங்கள் தான் அது.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். இல்லை, அது சப்கான்ஷியஸில் இருக்கக்கூடிய ஜலஸ் தான் காரணம். அதில் இல்லை எந்த சந்தேகம் கிடையாது. டான்ஸ் ஆடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் ஸ்டேஜில் சாங்குக்கு ஃப்ரெட் ஆஸ்டையர்லாம் ஆடுவாங்க, ஃப்ராங்க் சினாட்ரா, ஜீன் கெல்லி அவங்களாம் ஆடுவாங்க. இவர் ஆடுவார், நம்ம மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சன் பாடிக்கிட்டே ஆடுவார்.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
இப்போ மஜ்னுன்னு ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கஸ் குரூப்பு பாரிஸ்லேருந்து வந்திருந்தாங்க.
ம். ஓ.
அவங்க வந்து இப்போ மலேசியாவில் ஒரு ப்ரோக்ராம் கண்டினியூஸாக ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க.
ம்.
அந்த ஸ்டேஜிலேயே பிரசாந்த் அவங்களோட டான்ஸ் ஆடினார்.
ஓ ஓ.
அதை ஷூட் பண்ணியிருப்போம் நம்ம படத்தில். மஜ்னுல ஒரு சாங்லேயே வருவார்.
சரி சரி சரி. ம் ம் ம். ரொம்ப ரொம்ப ஆச்சரியம்தான். ஓ. அந்த இது டேப் டான்ஸ் மாதிரிலாம் ஒன்றும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லலை, ஃப்ரெட் ஆஸ்டையர் மாதிரி?
இல்லை, அவர் டேப் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணல.
ஆ,
பட்டு நார்மலாக இருக்கிற எல்லா வெஸ்டர்ன் டான்ஸஸும் ப்ராக்டிஸ் பண்ண.
கஷ்டம். பிரேக் டான்ஸு, அந்த மாதிரி டேப் டான்ஸ் ஈஸியாக பண்ணலாம் அவரை பொறுத்த வரைக்கும்.
ஆ ஆ அதில் மட்டும் அவர் பண்ண வாய்ப்பு இல்லாமல் போச்சு அவர்.
ஆ. ம். ஆ. இப்போ சின்ன பசங்க ஃப்ரெட் ஆஸ்டையர்லாம் மிஞ்சிட்டானுங்க.
ஆமாம். ஆ.
ஆமாம் ஆமாம், எங்கேயோ போயிட்டானுங்க சின்ன பசங்க. ஒரு நிமிடத்துக்கு 183 ஸ்டெப் போடுவார் ஃப்ரெட் ஆஸ்டையர்.
ம் ம்
இப்போ வர்றவங்களாம் 200 போடுறானுங்க, நினச்சே பார்க்க முடியல.
ம் ம். சின்ன சின்ன குட்டி குட்டி பசங்களாம்.
ஆமாம். ஐயோ ஐயோ, 8 சுற்று சுற்றுனார், 8 10 12 சுற்றுனார் இவர் ஜீன் கெல்லி. இப்போ எல்லாம் 20 30 சுற்றுறாங்க.
நம்ம நினச்சி சின்ன பிள்ளைங்க ரொம்ப பயங்கரமாக வளர்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அது, வாய்ப்பு அதெல்லாம், வாய்ப்பு அதெல்லாம்.
வாய்ப்பு தான்.
AVR Swarnamahal. Pre-book 1 gram gold jewelry and get 2 gram silver coin free. This offer is only for online booking customers.
அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி.